வணக்கம் நேயர்களே. கடந்த தொகுப்பில் நாம் பல உணவு சத்துக்கள், கர்ப்ப காலத்தில் என்னென்ன உணவுச் சத்துக்கள் தேவை என்பதை குறித்து நம்ம பார்த்தோம். இன்றைய தொகுப்பில் தண்ணீர் பற்றி நம்ம பார்ப்போம். ஒரு கர்ப்ப காலத்தில் ஒரு கர்ப்பிணி எந்த அளவு தண்ணி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நம்ம குறித்து பார்ப்போம். குறிப்பாக நம்ம உடலே வந்து 60-70% நம்ம தண்ணீரால் தான் இருக்குது. இப்போ கர்ப்ப காலத்தில் நம்ம தேவைக்கேற்ப தண்ணீர் அருந்துவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். எவ்வளோ எடுத்துக்கலாம் ஒரு கர்ப்பிணின்னு பார்க்கும்போது ஒரு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி எடுத்துக்கலாம். குறிப்பாக இந்த தண்ணி வந்து என்ன ஃபார்மில், வெது வெதுப்பாக எடுக்கலாமா இல்லை சூடான தண்ணி குடிக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். கர்ப்ப காலத்தில் சூடான நீர் அருந்துவதை தவிர்ப்பது நல்லது. வெது வெதுப்பான தண்ணியை உட்கொள்ளுவது நல்லது. இன்னும் குறிப்பாக பார்க்கும்போது குளிர்ந்த நீர், ஒருவேளை சில கர்ப்ப காலத்தில் பார்க்கும்போது அவங்களுக்கு அதிகமான வாந்திகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த காலத்தில் இந்த குளிர்ந்த நீர், நல்லா குளிர்ச்சியான அந்த நீரை சிப் பண்ணி குடிக்கும்போது அந்த வாமிட் கண்ட்ரோல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம உட்கொள்ளலாம். அதே மாதிரி ஒரே டைமில் அதிகமான தண்ணியை நம்ம எடுத்துக்க கூடாது, ஒரு கேப் நம்ம கொடுக்கணும். இது தண்ணி எதுக்காக அவசியம் அப்படின்னா, குறிப்பாக நம்மளுடைய கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணியினுடைய உடலில் இரத்த அளவு அதிகமாக ஆகும். பிளட் வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அந்த எல்லா ஊட்டச்சத்துக்கள் எல்லா இதுவும் அந்த நம்ம தாயிலிருந்து தான் அந்த குழந்தைக்கு போகுது. அதனால நமக்கு பிளட் வால்யூம் அந்த கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி தாய்க்கு அதிகமாகும். அதற்கு இந்த தண்ணீர் மிகவும் அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அந்த சிறுநீரக பாதையில் நோய் தொற்று ஏற்படாமல் தவிர்ப்பதற்கும் இந்த தண்ணீர் நம்ம கர்ப்ப காலத்தில் அதிகமாக குடிக்க வேண்டிய அவசியம் உண்டு. உடலுடைய கழிவுகள் எல்லாம் சிறுநீரகம் மூலமாக வெளியில் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்காகவும் நம்ம அதிகமான தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டிய காரணம். நம்மளுடைய உடல் டெம்பரேச்சரை, சூட்டை தணிப்பதற்கும் குறைப்பதற்கும் இந்த தண்ணி ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த தண்ணி சிலவங்களுக்கு கர்ப்ப காலத்தில் ஆரம்ப காலத்தில் இந்த தண்ணி குடிக்கும் போதே வாந்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் தண்ணியே வித்தியாசமாக நம்ம புதினா அதில் கலந்துக்கலாம், லைட்டாக எலுமிச்சப்பழம் அதில் பிழிஞ்சிக்கலாம், கொத்தமல்லி இந்த மாதிரி ஏதாவது அதோடய சேர்த்து நம்ம குடிக்கும்போது அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு நமக்கு உகந்ததாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த அமினியாட்டிக் ஃப்ளூயிட் அதோடைய தேவை அதோடைய அந்த அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் குறையாமல் சீராக இருப்பதற்கு இந்த தண்ணி நம்ம கர்ப்ப காலத்தில் உட்கொள்ள வேண்டிய காரணம் இருக்குது. இந்த அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அந்த குழந்தையை சுற்றிலும் இருக்கும். அது அந்த அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் அந்த குழந்தையை ஒரு நல்ல ஒரு பத்திரமாக அது ஒரு பாதுகாப்பாக அது வைத்துக்கொள்ள உதவும். இந்த அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் என்றக்கூடிய அந்த திரவம் கம்மியாகும் போது குழந்தையுடைய வளர்ச்சி குறைபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குறை பிரசவம் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை தவிர்ப்பதற்கு ஒரு கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி சரியான அளவு நீர் பருகுவது ரொம்பவே முக்கியம். இது இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் நீர் சத்துள்ள காய்களையும் உட்கொள்ளும் போது அது மூலமாகவும் நீர் சத்து நம்ம உடலுக்கு போகும். இது எல்லாமே கர்ப்ப காலத்தில் ஒரு கர்ப்பிணி கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு காரியங்கள். மற்ற தொகுப்புகளை அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.